ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைனா டேக் பை ஃபோர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் ஃபோரை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து பழைய எபிசோட்ஸ் யாரும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்க, அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து அப்புறமா இந்த எபிசோடை கண்டினியூ பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே இந்த எபிசோடுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு சின்ன சுருக்கமாக சொல்லிடுறேன். போன எபிசோடில் நம்ம ஹீரோயின் வந்து இருப்பாள். ஹீரோயின் இருக்க அந்த இடத்துல நம்ம ஜென்ரல் வந்து ஜென்ரல் வந்து அவனை தூக்கிட்டு போயிட்டு ஆன்சிஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அங்கே வந்து அந்த இது இடத்த பற்ற வச்சு விட்டுருவான். அதுக்கப்புறமா இங்கிருந்து எப்படி தப்பிக்க போகிற அப்படின்றத பார்க்காம இருக்க அப்படியே இந்த எபிசோடு முடிஞ்சிங்க. அதோட கண்டினியூ பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் அதோட கண்டினியூ தான் பண்ணுறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் இருக்கா, அதே போல் ஜென்ரல் ஹூயியும் இருக்கான். அதே போல் என்ன பண்ணுற, எது பண்ணுற, எதுக்காக இவங்க இது இப்படி பண்ண, நெருப்பத்த வச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவகிட்ட கத்த, இவன் என்ன பண்ணுறான்னா நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேன், நீ என்னுடைய மனைவி, ஆனால் உனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஏழு வருஷமாக என்னை பிரிஞ்சிருக்க அப்படின்ற ஒரு வருத்தமே இல்லாமல் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இங்கேயே நீ சாகு, உன்னா கூடவே நானும் செத்துடுறேன் அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோயினியை போஸ்ட் பண்ணுறான். ஃபோர்ஸ் பண்ணி கிஸ்ஸும் அடிக்க ஆரம்பிக்கிறான். அதே போல் அவளும் சொல்கிறா, இங்கே பாரு, இதுதான் நான் இங்கேயே நான் இருந்தேன்னா நான் செத்தா பரவாயில்ல, நீ சாகக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவன் மேலே பரிதாபப்பட, நீ ஏன் என் மேலே ஏன் பரிதாபப்படுற, நீ என்ன சொன்ன, உலகம் அழிஞ்சா கூட ரெண்டு பேரும் ஒன்றாவே அழிவோம் ஒன்றாவே இருப்போம் அப்படின்னு தான் நான் சொன்னேன், நம்ம இங்கே இருப்போம் அப்படின்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே ஹீரோயினுடைய ரெண்டாவது புருஷனும் வந்துடுறான். ரெண்டாவது புருஷனும் வந்து ஐயோ யான் யான் லூயான் லூயாங்ஷி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்க, அம்மா அவள் உள்ளே இருக்கா, அவளை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பயங்கரமாக கற்று கத்துன்னு கத்துறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவன் என்ன சொல்கிறான்னா, நம்ம இங்கேயே செத்துருவோம், ஐயோ நான் வந்து உன் மேலே காதலாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு திரும்பவும் என்ன பண்ணுறான்னா நீ இங்கிருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு இவளும் என்ன பண்ணுறான்னா இப்போ ஹீரோக்கு கிஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறா. அதே போல் இவனும் புரிஞ்சுக்கிறான், இவ உண்மையிலேயே வந்து இன்னமும் நம்ம மேலே லவ்வில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு இவனும் என்ன பண்ணுறான்னா ஹீரோனியை காப்பாற்ற முயற்சி பண்ணுறான். அப்படியே இவ மயங்கி விழுக ஆரம்பிக்கிறா. ரெண்டு பேரும் இங்கேயே செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஹீரோயின் அவளுக்குள்ளே இருந்த அன்பு எல்லாத்தையுமே இப்போ இவனுக்கு தர ஆரம்பிக்கிறா, காட்ட ஆரம்பிக்கிறா. இதனாலேயே இவனுக்கு புரிஞ்சு போது இன்னமும் இவன் நம்மளை நினச்சிக்கிட்டு தான் இருக்கா, இப்போ இவன் என்ன சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா அங்கிருந்து பயங்கரமாக வந்து ஹீரோயினை உடச்சி தூக்கிக்கிட்டு அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்தவொடனே நெருப்புக்கெல்லாம் பற்றிக்கிட்டு எரியுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவன் என்ன பண்ணுறான்னா, ஐயோ யான் யான் நீ போயிட்டியே அப்படின்னு அழுந்துட்டுருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோனியோட மாமியார் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவ கூட இருந்த மெய்டும் அவனுடைய பொண் பையனும் இங்கே தான் இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம யூஜி யூகி வந்து தூக்கிட்டு வரான். அப்படியே பயங்கரமாக தூக்கிட்டு வர இவங்களுக்கு கோபம் பயங்கரமாக பொத்துக்கிட்டு வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவன் மாமியாருக்காரிக்கிட்ட அவள் பொண்ணு பயங்கரமாக சொல்கிறா, இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள் என்ன கூத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காகனா இங்கே நெருப்பு பற்ற வச்சாலே அதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா சொல்கிறான் இந்த பையன் சொல்கிறான், எங்கள் அம்மாவை விடு, கெட்ட பயலே கெட்ட பயலே, நீ வந்ததுனால தான் எங்கள் அம்மா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க, நீ அவளை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது அதே போல் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இவனும் என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோனியை வாங்கிக்கிட்டு அவன் தூக்கிக்கிட்டு போக இவனுக்கு நம்ம அப்படியே மு முடியல, என்னென்னவோ யோசிக்க தோணுது. என்னென்ன என்ன இவனை நான் இப்படி பண்ணிட்டேனே, அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவளை இனிமேல் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் மாமியாருக்காரி பயங்கரமாக இது பண்ணிகிட்டு இருக்க, நம்ம ஜென்ரலும் பயங்கரமாக இது பண்ணிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கான். போய்கிட்டே இருக்கும்போது இருந்தாலையும் அவளுக்கு மருந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மருந்து எடுத்துகிட்டு வர நைட் ஆயிடுதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டுக்காரன் யான்யூ, அதாவது ஜூ யான்யூ வந்து இது பண்ணிட்டு இருக்கான். உனக்கு மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் உனக்கு கொஞ்ச நேரத்தில் காயம் ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் ஆயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க, இல்லை உனக்கு கஷ்டமாக இருக்கும் நானே போட்டு விட்றேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல அவன் வந்து பார்க்குறா. அதாவது கதவுக்கிட்ட நம்ம ஜென்ரல் ஹியூஹி இருக்கா. அதை பார்த்துட்டு இருக்கானா அப்படின்றத பார்த்துட்டு இல்லை இல்லை நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல, அது இருந்தாலே சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சரி நான் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லவே இவன் சரி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சொல்ல ஆரம்பிக்கிறா. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான் வெளியே. பார்த்துக்கிட்டு அவனால் பொறுக்க முடியல, என் பொண்டாட்டி கூட நீ எப்படா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவனுக்கு பயங்கரமாக வந்து வெறுப்பாக ஆரம்பிக்குது. அங்கே போயிட்டு அவன் கையில் வந்து ஆயின்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கான். ஆனால் அந்த ஆயின்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவன் இப்போ எடுத்துகிட்டு போய் கொடுக்கவும் முடியாது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அஃபிஷியலாக புருஷன் பொண்டாட்டி இல்லைங்களா, அதனால அவன் அங்கேயே அப்படியே திரும்பி அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறான். நடக்க ஆரம்பிக்க நீ அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா, நான் அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூ சொல்கிறான். ஜூ வந்து சொல்லிட்டு இங்கே பாருடா, நீ அவன் மேலே ரொம்ப கேரிங்காக இருக்க அப்படின்னு தெரியும், ஆனால் உனக்காக உங்கள் ஃபேமிலிக்காக அவள் செத்தது போதும் ஏன்னா அப்படின்னு காட்டுறாங்க. அதாவது இவன் ஏழு வருஷத்துக்கு முன்னே செத்துட்டான்ற போது இவங்க ஃபேமிலி எல்லாருமே நெருப்பை வச்சு யாரோ கொளுத்திருப்பாங்க. அதில் அவங்க அம்மாவை காப்பாற்றணும்னு சொல்லி இவன் பயங்கரமாக வந்து அடிபட்டிருப்பா, காயப்பட்டிருப்பா. அந்த இடத்துல தான் அதாவது நம்ம ஜென்ரலோட அம்மா ஹியூகியோட அம்மா சொல்கிறா, இந்தா நான் உயிரோடு இருப்பனா இல்லையான்னு தெரியாது, உன் வயிற்றுல வர்ற குழந்தைக்காகவாது நீ உயிரோடு இருக்கணும், அதுக்காகவாது நீ ஜூயானியை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ தான் அவங்க அம்மாவே வந்து டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்தை போட்டு கொடுத்துருப்பா. உங்கள் அம்மாவுடைய சத்தியத்தை காப்பாற்றணும் அப்படின்றத ஒரே காரணத்துக்காக தான் அவள் இன்னைய வரையுமே வந்து என் கூட வாழ்ந்துட்டுருக்கா. அது மட்டும் இல்லாமல் என்னையும் கல்யாணம் பண்ணா, திரும்பவும் அவளை கொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இவன் பேசிட்டு உனக்கு எங்கடா புரியும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு அப்படியே அவன் கிளம்ப இதெல்லாம் கேட்டுட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் எல்லாம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். அதாவது அவன் நினச்சி பார்த்து அவன் சொல்லியிருக்கான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கான், இது எல்லாமே என்னுடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அண்ணாத்துக்கு யோசிச்சுட்டு இருக்க இங்கே பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் ஷூ வராரு. பிரின்ஸ் ஷூ வந்தவொடனே என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே பாருங்கள் நான் நிறைய தேடி பார்த்தேன், ஏழு வருஷத்துக்கு முன்னே உங்கள் ஃபேமிலியவே கொ ஆள் வச்சு கொலை பண்ண பார்த்தது, அது மட்டும் இல்லாமல் அங்கே நெருப்பு பிடிக்க வச்சது எல்லாமே வந்து அந்த சூ ஃபேமிலியோடைய ஆனரபிள் லேடி, அதாவது சூ யான்யோ யான்யோ இருக்கா இல்லையா, யான்யோ அவங்களுடைய அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ சொல்லுங்கள் அவங்கள கண்டிப்பாக தண்டனைக்கு உட்படுத்தலாம், நாம் அவங்கள மேலே பயங்கரமான இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இல்லை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்ல காட்டுக்குள்ளே போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல வீரர்களோட இப்போ ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே இப்போ பயங்கரமாக வீரர்களோட போயிட்டுருக்க ஹீரோ அப்படியே வலுவடிச்சு நிற்கிறான். அப்போ ஏன்னா அவங்க அம்மாவுக்கு கொலை பண்ணதுக்கு காரணமாக இருந்ததே அந்த ஷூ ஃபேமிலியோட ஆனரபிள் லேடி, அதாவது இப்போ கரண்ட்டாக இருக்க ஹீரோனுடைய மாமியார். அதனால் அவளை கொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டுருக்கான். உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே வந்து பயங்கரமாக தடுக்க ஆரம்பிக்கிறாங்க. தடுக்க தடுக்க இவன் அவங்க எல்லாருமே குத்தி கொலை பண்ணி போட்டுட்டு அப்படியே வந்து உன்னை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கத்த ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து எல்லாரையுமே வந்து அடித்து போட ஆரம்பிக்கிறான், பயங்கரமாக அடித்து போட ஆரம்பிக்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ வெறியில் இருக்கான். என்னுடைய ல வாழ்க்கையே கெடுத்தவங்க, என்னுடைய ஃபேமிலியவே அழிச்சவங்க, அது அவங்க கூட என் மனைவியை வார பிரிச்சிட்டிங்க அப்படின்ற அளவுக்கு கோபத்தில் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே அப்படியே வந்து அந்த க பல்லக்கை வந்து அப்படியே கிட்ட போக ஆரம்பிக்கிறான். ஏன்னா அந்த பல்லக்கு கிட்ட போய் கொத்தலான அவளை பிடிச்சி இழுக்க அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இருக்கா. நீ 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 எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்க, நீ இதுதான் பண்ணுவன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் அவங்களுக்கு பதிலாக, அதாவது இப்போ நான் ஜூ ஃபேமிலி அப்போ நான் கேட்டேன் நீங்கள் போகாதீங்க, இப்போ ஜென்ரல் உங்கள் மேலே பயங்கரமான கோபத்தில் இருப்பார், அதனால் உங்களை கொல்லவும் தயங்க மாட்டார், அதனால் அதனால தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு பற்றி நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, நீ அவனுடைய முதல் பொண்டாட்டி, அது மட்டும் இல்லாமல் அவன் மேலே ரொம்பவும் காதலில் இருக்க, அவன் கூட ஓடிட்டுனா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அவன் கேட்க, இல்லை இல்லை நான் ஓட மாட்டேன், நான் திரும்ப வருவேன், அதனால தான் என்னுடைய பையனை நான் இங்கே விட்டுட்டு போகிறேன், என்னுடைய பையனை நான் இங்கே விட்டுட்டு போகிறேன், நான் உயிரோட வந்துட்டேன் அப்படின்னா நானும் என் பையனையும் உங்கள் ஃபேமிலி ட்ரீயில் என்னை ஏற்றுக்கணும் அப்படின்னு இவ ஒரு கட்டளையை போட சரின்னு அவளை ஒத்துக்க இது எல்லாத்தையுமே அவள் சொல்ல ஆரம்பிக்கிறா. அப்போ நீ நான் உன்னை கொல்ல மாட்டேன்னு நினச்சிட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் கேட்க, ஆமாம் நீ என்னை கொல்ல மாட்ட, நீ கொன்னாலும் எனக்கு பரவாயில்ல, இப்போதைக்கு நான் அந்த ஃபேமிலியில் ஒருத்தி அப்படின்னு சொல்ல அப்படியே இந்த எபிசோடு முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது? இவன் நம்ம ஹீரோயினியை கொன்றுவானா இல்லை அப்படியே உயிரோட விட்டுருவானா? எதுக்காக இப்போ இத்தனை வருஷமாக, அதாவது கணக்கு ஆறு வருஷமாக கல்யாணம் ஆகியோ இவளை அந்த ஃபேமிலியில் ஒருத்தியாக நினைக்கல, ஆனால் இப்போ தான் அவள் இந்த ஒரு கண்டிஷனுக்கொசரமே தான் இது பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு மூலமாகவே தெரியல ஏதோ இருக்குது அப்படின்னு தான். அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத. அதே போல் அடுத்த எபிசோட் வேணுமான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி ஒரு லைக்கை தட்டிட்டு போங்களேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.